மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஐந்தாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, நான் போகிறேன், நீங்கள் என்னை தேடி உங்கள் பாவங்களிலே சாவீர்கள், நான் போகிற இடத்துக்கு வர உங்களால் கூடாது என்றார். அப்பொழுது யூதர்கள், நான் போகிற இடத்துக்கு வர உங்களால் கூடாது என்கிறானே, தன்னைத்தான் கொலை செய்து கொள்வானோ என்று பேசிக்கொண்டார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் தாழ்வில் இருந்து உண்டானவர்கள், நான் உயர்விலிருந்து உண்டானவன். நீங்கள் இந்த உலகத்திலிருந்து உண்டானவர்கள், நான் இந்த உலகத்தில் இருந்து உண்டானவன் அல்ல. ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், நீர் யார் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நான் ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர் தான் என்றார். இங்கு பார்க்கிறோம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து தொடர்ந்து அங்க பரிசேயர்களிடத்துல தான் யார் என்பதையும் தன்னுடைய அடையாளத்தையும் தன்னுடைய அதிகாரத்தையும் அவர் அவர்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். இப்ப இந்த பகுதியில நம்ம பார்க்கும்போது கிறிஸ்து யார்? கிறிஸ்து வாழ்வளிக்கும் வெளிச்சம். அதே இது பார்த்தீங்க அப்படின்னா இருளான சாவுக்கு ஏதுவான இருளிலிருந்து நம்மை மீட்டெடுத்து வாழ்வை தர வந்த வெளிச்சமாய் அவர் இருக்கிறார். இதுதான் அவர் சொல்ல, அவர் அந்த பரிசேயர்களுக்கு சொல்றாரு. ஆனா அவங்க அவங்க அதை புரிந்து கொள்ளவே இல்லை. இயேசு இயேசு உங்களுக்கு சொல்றாரு, என்னை விசுவாசிக்கிறவன் அவன் பிழைத்து கொள்ளுவான், ஆனா என்னை விசுவாசியாதவன் அந்த இருளிலே அவன் மரித்து போவான், பாவமாகிய இருளிலே மரித்து போவான் அப்படின்னு அவர் அங்கு சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து சொல்றாருன்னா, உலகத்திலேருந்து நான் போயிடுவேன், இப்போ நீங்க என்னை தேடினாலும் என்னை கண்டுபிடிக்க மாட்டீங்க. எதனால இதை அவர் எதை குறித்து சொல்லுகிறார்? தன்னுடைய மரணத்தை குறித்தும் தான் எடுத்துக்கொள்ள போ உயிர்த்தெழ போகிறது குறித்தும் அவர் அங்கு அவர்களுக்கு சொல்லுகிறார். ஆனா இந்த பரிசேயர்களோ அவர் சொல்லுகிற அந்த ஆவிக்குரிய காரியத்தை அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியல. அவங்க நினைச்சுக்கிறாங்க அவர் தன்னை கொலை பண்ணிக்குவாரோ அப்படின்னு. ஆனா இயேசு கிறிஸ்து எதை குறித்து சொல்லுகிறார்? இந்த உலகத்திலிருந்து அவர் எடுத்துக்கொள்ளப்படுவதை குறித்து அவர் அங்கு சொல்லுகிறார். இயேசு தெளிவா சொல்றாரு, நான் நான் மேலிருந்து வந்தேன். யாரெல்லாம் இந்த உலகத்துக்குரியவர்கள் என்னை புரிந்து கொள்ள முடியாது.
இது எதை காண்பிக்கிறது? இது எது நம்மளுக்கு சுட்டி காட்டுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயற்கையான ஆவிக்குரிய ஆவிக்குரிய சத்தியம், ஆழமான சத்தியம். அவருடைய நோக்கம் என்ன, அவர் இந்த உலகத்துக்கு வந்த நோக்கம் என்ன, அது அந்த நோக்கத்தையும் சித்தத்தையும் நிறைவேற்ற பின் நான் வந்த இடத்துக்கே நான் திரும்ப போகிறேன் என்ற ஆழமான ஒரு ரகசியத்தை அவர் சொன்னாலே உங்களுக்கு எல்லாம் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. இயேசு அவங்கள வந்து அவர் வந்து எச்சரிக்கிறார் எச்சரிக்கிறார். நீங்க என்ன விசுவாசிக்கலைன்னா உங்களுடைய பாவங்களாலேயே நீங்க மரிச்சு போயிடுவீங்க. இயேசு கிறிஸ்துவின் மேல வைக்கிற விசுவாசம், இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வருகிற ரட்சிப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை அவர் சொல்லி அவங்களை எச்சரிக்கிறார். ஆனாலும் அவங்க இயேசுவை நீர் யார் என்று தான் கேட்கிறாங்களே தவிர அவங்கள அதனுடைய ஆழத்தை புரிந்து கொள்ளல, அவங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படல. ஆனாலும் கிறிஸ்து அதை என்ன செய்யறாரு? உறுதியாகவும் சத்தியத்தையும் அவர் தொடர்ந்து சத்தியத்தை சத்தியமாக அவர் வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த பகுதி, இந்த வேத வசனம் நமக்கு திரும்ப என்ன நிறை நினைப்பூட்டுகிறது? இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய வாழ்க்கையின் வெளிச்சம். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க விசுவாசிக்காம உண்மையான, நான் பேசுறது வந்து நம்ம எல்லாம் கிறிஸ்தவர்கள் தான் விசுவாசிக்கிறது, ஆனா ஆனா உண்மையாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உள் மனதோடு கூட கிறிஸ்துவை விசுவாசித்தாதான் நாம இந்த மரணத்தின் இருளிலிருந்து நாம விடுவிக்கப்பட முடியும். இல்லைன்னா இந்த உலகம் அந்தகாரத்துல சூழ்ந்திருக்கிறது, இந்த உலகத்துல பாதாள வல்லமைகள் சூழ்ந்திருக்கிறது, இந்த உலகம் விழுந்து போன ஒரு உலகத்துல நாம இருக்கிறோம். சுற்றிலும் அசுத்த சக்திகள், பாவங்கள், கேடான காரியங்கள், இதுக்கெல்லாம் நம்ம நம்ம தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த பாவத்துல நம்ம மரித்து போய்விடாதபடிக்கு இது எல்லாத்தையும் தப்பித்து நம்ம நித்திய ஜீவனை அடையணும்னா இயேசு மாத்திரமே அவர் வழியாய் இருக்கிறார். இயேசு மாத்திரம் தான் நம்முடைய வாழ்க்கையின் ஒளியாய் நம்மை நடத்துகிற பாத ஜீவனாய் சத்தியமாய் ஒளியாய் அவர் இருக்கிறார். அவருடைய அவருடைய அடிச்சுவடை உண்மையாய் பின்பற்றுகிற பிள்ளைகளாக நீங்களும் நானும் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம், நம்முடைய வாழ்க்கையின் சித்தம் அது நிறைவேறுகிறதா இருக்கிறது. இந்த வேளையிலும் கூட நாம் கற்றுக்கொண்ட இந்த காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில அபியாசப்படுத்த நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல அவரை நோக்கி பார்ப்போமா? இன்றைக்கு நம்ம நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்போம். நாம நம்முடைய வாழ்க்கையில உண்மையாகவே இந்த ஒளி நம்ம வழி நடத்தி கொண்டிருந்தா இந்த ஒளியை நம்ம மற்றவர்களுக்கும் நம்ம பிரதிபலிக்கிறோமா, சொல்றோமா? யாருக்கு இந்த இருளில பாவத்துல இருக்கிற ஜனங்களுக்கு இந்த ஒளியை காண்பித்து கொடுக்கிறோமா?
நம்ம கிறிஸ்துவை குறித்த ஆழமான ஆழமான அந்த அறிவு நமக்கு இருக்கிறதா? அவருடைய போதகத்தை, அவர் சொல்லுகிற வார்த்தைகளை நம்மளால புரிந்து கொள்ள முடியுதா? வேதத்தின் வெளிச்சத்தை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றுகிறோமா? நம்முடைய சொந்த நம்ம பாவ சுபாவங்களை நாம மேற்கொள்ள முடிகிறதா? கிறிஸ்து கிறிஸ்து சொன்ன சத்தியத்தினாலையும் அவருடைய உண்மையின் ஒளியில நம்ம வழி நடக்கிறதுனாலையும் இந்த பாவத்தை மேற்கொள்ள முடிகிறதா? இது எல்லாத்தையும் நம்ம ஆராய்ந்து பார்த்து ஒரு விசை நம்மை அவருடைய அன்பின் கரத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எங்களுக்கு கிருபை தாரும் என்று சொல்லி அவர்கிட்ட கேட்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, இன்றைக்கு நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம், சத்தியத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில ஒளியாய் உம்மை நாங்கள் அப்பா ஒவ்வொரு நாளும் நீர் ஒளியாய் இருக்கிறீரா? எங்கள் வாழ்க்கையில நீர் செயல்படுகிறீரா? இருளின் காரியங்கள் எங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றப்பட ஆண்டவரே, சத்திய ஒளியாகிய ஆண்டவரே ஆவியின் வல்லமையில நாங்கள் நிறைந்து காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். அதே போல எங்களை சுற்றி இருக்கிற பாவத்துல இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கத்தக்கதான ஒரு பாரத்தை எங்களுக்கு தாரும் சுவாமி. எங்களையும் நீர் உருவாக்கும் ஆண்டவரே. உம்மை ஆழமாய் அறிந்து உம்மை இன்னும் நெருக்கமாக பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்யும் சுவாமி. எங்களுடைய பாவ சுபாவங்களை நாங்கள் மேற்கொள்ளத்தக்கதாக சத்தியத்தின் ஒளியில நாங்கள் நடக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தாரும், எங்களை வழி நடத்தும். துதிகன மகிமையாவும் உமக்கு செலுத்தி என்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.